Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கனாக்க சித்தர் வழிபாடுகள் எந்த அளவு சிறந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறோம். எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன சித்தரை வந்து வழிபட்டால் வாழ்க்கையில் மேலும் மேலும் சிறப்பை வந்து பெறலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வர அந்த வரிசையில் இன்றைக்கி பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர் வந்து பார்த்திங்கனாக்க கமலமுனி சித்தரை வந்து வழிபட்டாக்க வாழ்க்கையில் சகல விதமான வெற்றிகளும் செல்வங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இவரோட ஜீவ சமாதி திருவாரூரில் அமைஞ்சிருக்கு. இவரை பற்றி நம்ம முழு விவரம் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கமலமுனி சித்தர் இவர் வந்து பார்த்திங்கன்னா 18 சித்தர்களில் ஒருவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா குறவர் குடியில் வைகாசி மாதம் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதனால தான் பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து இவரை வணங்கினாங்க அப்படின்னா வாழ்க்கையில் சகல விதமான வெற்றிகள் தடைகள் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும், தடைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவரை வந்து பார்த்திங்கன்னா நான்முகனே கமலமுனியாக அவதரித்தார் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. நான்முகன் வந்து பார்த்திங்கனாக்கா அவதாரம் எடுத்து கமலமுனியாக வந்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து போகர் சித்தரிடம் சீடனாய் சேர்ந்து யோகம் பயின்று சித்தர் கூட்டத்துக்குள் ஒருவராக புகழ் பெற்றவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவர் திருமூலர் சீடர்களில் முதன்மையானவர்னு சொல்கிறாங்க. கமலமுனி முன்னூற்று அப்படிங்கிற மருத்துவ நூல், ரேகை சாஸ்திரம் முதலிய நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. காப்பான கருவூர் அப்படின்னு தொடங்கும் காப்பு பாடல் கமலமுனி அருளியது தான். பாரத தேசத்தில் இருந்ததை காட்டிலும் சீனாவில் வெகு காலம் இருந்ததாக போகர் வந்து சொல்கிறாரு. இன்னும் இவரை பற்றி சொல்லணுன்னா சுமார் 4000 ஆண்டுகள் இவர் சூக்ஷம உடலோடு மண்ணில் வந்து அருள்வார் அப்படின்னு வந்து கூறப்படுது. சித்துக்களில் தன்னிக்கரற்றவர் அப்படின்னு வந்து போற்றப்படுற இவரை வணங்கினால் யோக கலையில் தேர்ச்சி பெறலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தைப்பூசத்தில் தொடங்குற பூச நாளில் தொடங்கி 12 பூச நாள்கள் இவரை வழிபட்டு ஆராதித்தால் எண்ணியவை ஈடேறும். நிச்சயமாக நீங்கள் என்ன வாழ்க்கையில் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமும் அடையணும் அப்படின்னு அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜாக்களில் சிறந்தவரான தியாகராஜா ஆட்சி புரியும் திருவாரூரில் தான் கமலமுனியோட ஜீவசமாதி வந்து அமைஞ்சிருக்கு. திருவாரூர் அம்மன் சன்னதி அருகே வலதுபுறமாக கமலமுனியோட ஜீவசமாதியும் வந்து இருக்குது. தைப்பூச நன்னாளில் இவரை வணங்கினோம் அப்படின்னா அருள் பெறலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.